ஹலோ வீவர்ஸ், தனுசு ராசி நேயர்களுக்கு அடுத்து வரக்கூடிய ஏழு நாட்கள்ல கிரகங்களுடைய மாற்றத்தின் மூலமாக இனி அவங்களுடைய வாழ்க்கையில என்னவெல்லாம் நடக்க போகுது, இனியாவது கடந்த வாரத்துல இருந்து கொண்டு இருந்த பிரச்சனைக்கான தீர்வானது கிடைக்க போகிறதா, இல்லை என்றால் புதிதாக மீண்டும் சில பிரச்சனைகளானது வரப்போகுதா என்பது குறித்த ஒரு ஜோதிட கணிப்புகளை தான் நம்ம முன்கூட்டியே தெரிந்து கொள்ள போறோம். அதாவது கடந்த வாரத்துல தனுசு ராசி நேயர்கள் நிறைய சிரமங்களை சந்தித்து இருந்தீங்க. ஏண்டா சில விஷயங்களை செய்தோம் அப்படின்னு ரொம்பவே பார்த்தீங்கன்னா யோசிச்சு அதற்காக மனவேதனையும் பார்த்தீங்கன்னா சந்தித்து இருப்பீங்க. நீங்க நல்லதுன்னு தான் நினைச்சு செய்றீங்க, ஆனா அதுவே உங்களுக்கு பார்த்தீங்கன்னா பெரிய பிரச்சனையாக வந்து விடுதுங்க. இதன் மூலமாக நிறைய வீண் விரய செலவுகளும் பார்த்தீங்கன்னா ஏற்பட்டு இருக்கும். குடும்பத்திலையும் பார்த்தீங்கன்னா சண்டை சச்சரவுகளானது வந்து இருக்குங்க. இப்படிப்பட்ட ஒரு சுச்சுவேஷனை கடந்த வாரத்துல தனுசு ராசி நேயர்கள் ஃபேஸ் பண்ணியிருந்தீங்கன்னா வீடியோக்கு கீழே எஸ் அப்படின்னு டைப் பண்ணுங்க. இனி வரப்போகின்ற அடுத்த ஏழு நாட்களிலாவது முருகனின் ஆசியால உங்களுக்கு எல்லாமே நல்லதாக நடக்கணும் அப்படின்னு நினைச்சீங்கன்னா மறக்காம ஓம் முருகா போற்றி அப்படிங்கிற திருமந்திரத்தை கமெண்ட்ஸ்ல மூன்று முறை டைப் பண்ணுங்க. நிச்சயமாக முருகனின் ஆசியால இனி உங்களுடைய வாழ்க்கையில இருக்கக்கூடிய பிரச்சனைகள் அனைத்துமே ஓரளவுக்கு குறைய ஆரம்பிக்குங்க. அந்த பிரச்சனையை தீர்ப்பதற்கு உண்டான ஒரு தன்னம்பிக்கையும் தைரியமும் உங்களுக்குள்ள ஏற்பட ஆரம்பிக்கும். அதுக்கு முன்னாடி இன்னும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. அப்படியே பக்கத்தில் இருக்கக்கூடிய பெல் ஐக்கானையும் ப்ரெஸ் பண்ணுங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ஆறு ஐந்து இரண்டாயிரத்தி இருபத்தி நாலு திங்கட்கிழமையில இருந்து வரப்போகின்ற பன்னிரெண்டு ஐந்து இரண்டாயிரத்தி இருபத்தி நாலு ஞாயிற்றுக்கிழமை வரையிலான இந்த இடைப்பட்ட ஏழு நாட்கள்ல தனுசு ராசி நேயர்களுக்கு தொழில் சார்ந்த வாழ்க்கையானது எப்படி அமைய போகிறது, அதாவது புதிதாக ஏதாவது சில இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணலாமா, இரு இல்லை என்றால் இருக்கின்ற தொழிலை அப்படியே தொடர்ந்து செய்துட்டு வரலாமா, குடும்பத்துல கடந்த காலத்துல இருந்து வந்த சண்டை சச்சரவுகள் அனைத்துமே நீங்க ஆரம்பிக்குமா, ஆரோக்கிய ரீதியாக சில முன்னேற்றமானது கிடைக்கக்கூடுமா என்பது குறித்த தகவலை நம்ம டீட்டெயிலாக தெரிந்து கொள்ளலாம். பொதுவாகவே ஜோதிடத்தின்படி பார்க்கும்போது நம்முடைய வாழ்க்கையில ஏற்படக்கூடிய அனைத்து இன்ப துன்பங்களும் நமது ஜாதக கிரக நிலைகளை பொறுத்து அமைவதாக சொல்றாங்க. ஸோ அந்த வகையில் தான் பார்க்கும்போது நவ கிரகங்களுடைய சஞ்சாரத்தை இந்த மே மாதத்தில் வைத்து பார்க்கும்போது பார்த்தீங்கன்னா சில முக்கியமான கிரகங்களுடைய மாற்றங்களானது இந்த வாரத்தில் ஏற்பட்டு இருக்குங்க. அதாவது சூரியன் மேசராசியில் அமர்ந்து இருக்காரு, செவ்வாய் மீன ராசியில சஞ்சாரம் செய்கிறார், புதன் வக்ரகதியில மீன ராசியில பயணம் செய்ய போகிறார், ரிஷபத்துல குருவுடைய சஞ்சாரமும் சுக்கிரன் மேச ராசியிலையும் சஞ்சாரம் செய்து கொண்டு இருக்காரு. மேலும் கும்பத்துல சனி, மீனத்துல ராகு, கன்னியில கேது என மற்ற கிரகங்களுடைய சஞ்சாரமும் அமைஞ்சிருக்குங்க. மேலும் இந்த வாரத்துல வேறு கிரக மாற்றங்கள் எதுவும் நடைபெற போவது கிடையாது. எனவேதான் இந்த வாரம் கிரகங்களுடைய சஞ்சாரம் மற்றும் கூட்டணி பார்வைகளால இனி தனுசு ராசி நேயர்களுடைய வாழ்க்கையில நல்லது நடக்க போகுதா இல்லை என்றால் பிரச்சனைகள் வரப்போகுதா அப்படிங்கிற விஷயத்த நம்ம டீட்டெயிலா தெரிந்து கொள்ளலாம். தனுசு ராசி நேயர்களே, குரு பகவான ராசி அதிபதியாக கொண்ட தனுசு ராசி அன்பர்களே, அடுத்து வரக்கூடிய ஏழு நாட்களானது சூரிய பகவான் உங்களுடைய ராசிக்கு ஐந்தாம் இடத்துல அமர்ந்து சஞ்சாரம் செய்து கொண்டு இருக்காரு. சோ இதன் விளைவாக இனி வரப்போகின்ற நாட்கள்ல பார்க்கும்போது பெற்றோர்களுடைய மனம் குளிரும்படி குடும்பத்துல பல சுப காரியங்களை நடத்தி வைப்பீர்கள். மேலதிகாரிகளுடைய அன்பை பெறுவது சற்று கடினமாகத்தான் இருக்க கொடுங்க. இருந்தாலுமே உங்களுடைய தொழிலை வேலையை பார்த்தீங்கன்னா சரிவர செய்துட்டு வந்தீங்கன்னா அந்த ஒரு விஷயத்தையும் எளிமையாக நீங்க மாற்றிக்கொள்ளலாங்க. மேலும் ரொம்ப நாட்களாகவே குடும்பத்துல சுப சுப நிகழ்ச்சிகள் நடக்கல அப்படின்னு வருத்தப்பட்டு கொண்டு இருப்பவர்களுக்கு இந்த வாரத்துல அது தொடர்பான ஏதாவது சில நல்ல மாற்றங்களானது ஏற்படுவதற்கான வாய்ப்புகளானது கொஞ்சம் சாத்தியமாகவே அமைஞ்சிருக்குங்க. ஸோ உங்களுடைய வீடுகளில் திருமணம் போன்ற சுப காரியங்கள் அது தொடர்பான பேச்சுவார்த்தைகளை நீங்க தாராளமாக தொடங்கலாங்க. இந்த வாரத்துல ஒரு சிலருக்கு நல்லபடியாக வரன் முடிவதற்கான வாய்ப்புகளும் சாத்தியமாக அமைஞ்சிருக்குங்க. சகோதரர் ஒருவரால உங்களுக்கு பண செலவு ஏற்பட்டு தேவையில்லாத அலைச்சலும் உண்டாகலாம். ஸோ இந்த ஒரு விஷயத்துல கவனமாக இருந்துக்கோங்க. மேலும் இந்த வாரத்துல சந்திரனுடைய இடமாற்றமானது சங்கடங்களை நிவர்த்தி செய்து வைக்கக்கூடிய வகையில அமைய போகிறது. கடந்த காலத்துல இருந்து வந்த சங்கடங்களுக்கான ஒரு தீர்வை இந்த வாரத்துல கொடுக்க போகுது அப்படின்னே சொல்லலாங்க. அந்த அளவுக்கு தற்போது நிலைமையானது ஓரளவுக்கு பார்த்தீங்கன்னா தனுசு ராசி நேயர்களுக்கு இந்த வாரத்துல சாதகமாக அமைஞ்சிருக்கு அப்படின்னே சொல்லலாங்க. தனுசு ராசி நேயர்களுக்கு ஏழரை சனியானது முற்றிலுமாக முடிந்து இருந்தாலுமே இன்னுமே அவங்களுடைய வாழ்க்கையில பெரிதளவுக்கு பார்த்தீங்கன்னா முன்னேற்றமானது இல்லாமல் இருந்து கொண்டு தாங்க இருக்காங்க. ஸோ இப்படிப்பட்ட இந்த ஒரு தனுசு ராசி நேயர்களுக்கு இந்த வாரத்துல சந்திரனுடைய நகர்வானது வியாபாரத்துல இருந்து வந்த சிக்கல்கள் அனைத்தையுமே விலக்கி தரக்கூடிய வகையில சாதகமாக அமைய போகிறது. கணவன் மனைவி உறவானது மகிழ்ச்சிகரமானதாக இருக்க கொடுங்க. கடந்த காலத்துல இருந்து வந்த பிரச்சனைகள் அனைத்துமே பார்த்தீங்கன்னா ஓரளவுக்கு முடிவுக்கு வரக்கூடுங்க. இருவருமே விட்டு கொடுத்து நடந்து கொள்வீர்கள். ஒருவருக்கு ஒருவர் விட்டு கொடுத்து புரிந்து கொண்டு நடந்து கொள்வீர்கள். இதன் மூலமாக உங்களுடைய உறவுல பார்த்தீங்கன்னா மகிழ்ச்சியான சூழ்நிலையானது உருவாகுங்க. செவ்வாய் நான்காம் இடத்துல இருக்காரு. எதிரிகளுடைய சூழ்ச்சியை முறியடிப்பீர்கள். வீடு கட்ட நிலம் வாங்குவீர்கள். ஆடை ஆபரணங்கள் வாங்குவதில் ரொம்பவே பார்த்தீங்கன்னா ஆர்வம் காட்டுவீர்கள். ரொம்ப நாட்களாகவே நிலம் வாங்கணும் அப்படின்னு ஏங்கிக் கொண்டு இருக்கின்ற தனுசு ராசி நேயர்களுக்கு இந்த வாரத்துல அது தொடர்பான சில நல்ல மாற்றங்கள் ஏற்படுவதற்கான வாய்ப்புகளும் கொஞ்சம் சாத்தியமாகவே அமைஞ்சிருக்குங்க. புதன் நான்காம் இடத்துல இருக்காரு. குழந்தை பேரு உண்டாக்கி குடும்பத்துல மகிழ்ச்சி தாண்டவமானது ஆடப்போகிறது. ஸோ திருமணமாகி ரொம்ப நாட்கள் ஆகியுமே தனுசு ராசி நேயர்களுக்கு குழந்தை பாக்கியம் இல்லை அப்படின்னு ரொம்பவே ஏங்கிக் கொண்டு இருந்த தனுசு ராசி நேயர்களுக்கு தற்போது குழந்தை பாக்கியமானது கிடைக்கப் போகிறது. இதன் மூலமாக குடும்பத்துல மகிழ்ச்சியான சூழலானது அமைய போகிறது. கமிஷன் வியாபாரமானது லாபத்தை கொடுக்குங்க. பங்கு சந்தையில நம்பி முதலீடு செய்யலாம். குரு ஆறாம் வீட்டில் இருக்காரு. குடும்பத்துல நெருங்கிய உறவினருடைய உடல்நிலையானது மோசமாகும் என்பதால குடும்பத்தில் இருக்கக்கூடிய உறவினர்களுடைய ஆரோக்கியத்தில் அஜாக்கிரதை காட்டாதீங்க. அவங்க சின்னதாக ஏதாவது பிரச்சனை சொன்னாலுமே அதற்கு உரிய மருத்துவரை நீங்கள் உடனடியாக அணுகி ஆலோசனை பெற்றுக்கொள்வது பிரச்சனைகள் பெருசாகாமல் பார்த்து கொள்வதற்கு ரொம்பவே உதவியாக இருக்க கொடுங்க. மேலும் இதன் மூலமாக கொஞ்சம் மருத்துவ செலவுகளையும் இந்த வாரத்தில் நீங்கள் எதிர்பார்க்கலாம். சுக்கிரன் ஐந்தாம் இடத்துல இருக்காரு. சமயத்துக்கு தகுந்தாற் போல நடந்து விரோதிகளுடைய திட்டங்களை முறியடிப்பீர்கள். வியாபாரத்துல சில வியூகங்கள் அமைத்து அதன் மூலமாக வருமானத்தை பெருக்கக்கூடிய வகையில இந்த வாரம் அமைய போகிறது. சனி மூன்றாம் வீட்டுல இருக்காரு. கேட்ட இடத்துல பணம் கிடைக்கும். தொழில எதிர்பார்த்ததை விட ஓரளவுக்கு நல்ல லாபத்தை பெற்றுக்கொள்ளக்கூடிய காலகட்டமாகவே அமைய போகுதுங்க. ஸோ பிரச்சனைகள் எதுவும் பெருசா கிடையாது அப்படின்னு சொல்லலாம். ராகு நான்காம் இடத்துல இருக்காரு. உறவினர்களுடன் இருந்து வந்த பிரச்சனையை சரி செய்து சுமூகமான நிலையை உருவாக்குவீர்கள். கேது பத்தாம் இடத்துல இருக்காரு. அரசாங்கத்துல புகழும் செல்வாக்கும் அதிகரிக்கும். தொழில்ல நல்ல ஒரு முன்னேற்றத்தை காணக்கூடிய வகையில தனுசு ராசி நேயர்களுக்கு அமைஞ்சிருக்கு அப்படின்னு சொல்லலாங்க. மொத்தத்துல தனுசு ராசி நேயர்களுக்கு அடுத்து வரக்கூடிய ஏழு நாட்களானது கடந்த வாரத்தை கம்பேர் பண்ணி பார்க்கும்போது ஓரளவுக்கு பார்த்தீங்கன்னா முன்னேற்றகரமான ஒரு வாரமாகவே அமைய போகுது. ஃபர்ஸ்ட் சொல்லணும்னா உங்களுடைய தொழில் ரீதியாக ஓரளவுக்கு பார்த்தீங்கன்னா முன்னேற்றமானது கிடைக்குங்க. அதற்கு நீங்களும் பார்த்தீங்கன்னா கடினமாக உழைக்கணுங்க. எந்த அளவுக்கு உழைப்ப போடுறீங்களோ அந்த அளவிற்கு ஒரு நல்ல முன்னேற்றத்தை காணலாங்க. அதே போல தொழில் ரீதியாக பார்த்தீங்கன்னா சில வியூகங்களை அமைத்து அதன்படி நீங்க நடந்து கொண்டால் இன்னுமே நீங்க எதிர்பார்க்காத அளவிலான லாபத்தை பார்த்தீங்கன்னா தொழில் ரீதியாக பெற்றுக்கொள்ளலாம். மேலும் சந்திரனுடைய நகர்வானது பார்த்தீங்கன்னா உங்களுடைய வாழ்க்கையில, அதாவது கடந்த வாரத்துல இருந்து வந்த பிரச்சனைகள் அனைத்தையும் தீர்த்து வைக்கக்கூடிய வகையில இந்த வாரம் சந்திரனுடைய நகர்வானது அமைஞ்சிருக்குங்க. ஸோ கடந்த காலத்துல இருந்து வந்த பிரச்சனைகள் அனைத்துமே பார்த்தீங்கன்னா ஓரளவுக்கு சரியாகுங்க. இருந்தாலுமே பார்த்தீங்கன்னா உங்களுடைய சகோதரர் மற்றும் சகோதரிகள் மூலமாக சில செலவுகளானது ஏற்படலாம். அதே சமயம் குடும்பத்தில் இருக்கக்கூடியவர்களுடைய ஆரோக்கியத்தை ரொம்பவே நீங்கள் ஜாக்கிரதையாக பார்த்துக்கணுங்க. இல்லை என்றால் தேவையில்லாத சில பிரச்சனைகளை சந்திக்க வேண்டியதாய் வரக்கூடுங்க. ஸோ ஆரோக்கிய விஷயத்தில் அஜாக்கிரதை காட்டாதீங்க. ஆல்ரெடி உங்களுடைய வீடுகளில் யாரா யாராவது மருந்துக்கள், அதாவது டேப்லெட் எடுத்துக்கக்கூடிய ஒரு பேஷன் பேஷண்ட்டாக இருக்காங்க அப்படின்ட்டா அவங்கள நீங்கள் கொஞ்சம் பத்திரமா பார்த்துக்கோங்க. அவங்க சரிவர வந்து டேப்லெட் எடுத்துக்கிறாங்களா, அவங்களுக்கு உண்டான ஃபுட்டை தான், அதாவது சாப்பாட்டை தான் அவங்க வந்து கரெக்டாக சாப்பிட்றாங்களா இல்லையா அப்படிங்கிற சில விஷயத்தை பார்த்தீங்கன்னா நீங்கள் கொஞ்சம் பார்த்துக்கிட்டே இருங்க. அப்போது தான் பார்த்தீங்கன்னா சில பிரச்சனைகள் வராமல் உங்களால் தடுத்து கொள்ள முடியுங்க. மொத்தத்தில் தனுசு ராசி நேயர்களுக்கு அடுத்து வரக்கூடிய ஏழு நாட்களும் இதெல்லாம் தான் நடக்க போகுதுங்க. இந்த பலன்கள் அனைத்துமே இந்த வாரத்தில் உங்களுக்கு எந்த அளவுக்கு நடந்து இருந்துச்சு அப்படிங்கிறத இந்த வாரத்துடைய இறுதியில் ஞாயிற்றுக்கிழமை அன்று மறக்காமல் பார்த்தீங்கன்னா கமெண்ட்ஸில் வந்து சொல்லுங்கள். அதாவது உங்களுடைய கணக்குப்படி டென்னுக்கு பத்துக்கு நீங்கள் எவ்வளோ ரேட்டிங் இந்த கணிப்புக்கு கொடுப்பீங்க, எந்த அளவுக்கு உங்களுடைய வாழ்க்கையில் இந்த கணிப்புகள் அப்படியே நடந்து இருந்துச்சு அப்படிங்கிறதையும் எங்களோட கமெண்ட்ல மறக்காம ஷேர் பண்ணுங்க. இதன் மூலமாக மற்றவர்களும் பார்த்தீங்கன்னா இந்த ஒரு கணிப்புகள் மீது நம்பிக்கை வந்து இந்த ஒரு கணிப்புகள் அவங்களுடைய வாழ்க்கையிலையும் பயன்படுத்தி கொண்டு சில பிரச்சனைகளை அவங்களுமே தவிர்த்து கொள்ளட்டும். மேலும் தனுசு ராசி நேயர்களுக்கு ஆரோக்கிய ரீதியாக எந்தவித பிரச்சனைகளும் ஏற்படாமல் இருப்பதற்கு தினந்தோறுமே காலையில் எழுந்த உடனேயே பார்த்தீங்கன்னா சூரிய பகவானை நமஸ்காரம் செய்து வழிபாடு செய்து கொண்ட பிறகு அன்றைய நாளை தொடங்குங்க. உங்களுக்கு எல்லாமே நல்லதாக நடக்கக்கூடும். மேலும் இந்த தகவலை பற்றிய உங்களுடைய கருத்தை கமெண்ட்ல பதிவு பண்ணுங்க. இந்த தகவல் உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. இது போன்ற சுவாரஸ்யமான தகவலை தெரிந்து கொள்ள சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. Thank you.